பெரம்பலூரில் கல்லூரி மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பெரம்பலூரில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழர்களின் பாரம்பரிய உடைகளான வேட்டி சேலைகளை அணிந்து மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். உழவுக்கு உயிர் கொடுக்கும் சூரியனை வணங்கும் விதமாக எண்பதுக்கும் மேற்பட்ட புது பானைகளில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். ஜல்லிக்கட்டு காளை அலங்கரிப்பு, கட்டு சேவல் சண்டை, வழுக்கு மரம் ஏறுதல், கும்மி பாட்டு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என பொங்கல் விழா களை கட்டியது.
பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களை எல்லாரையும் சேர்ந்து ஒன்னா கொண்டாடுறதுக்காக ஒரு தருணத்தை கொடுத்திருக்காங்க.
இந்த பொங்கல் திருவிழாவில் ராஜராஜ சோழன், கடையேழு வள்ளல்கள் மற்றும் கர்ணன் பெயர்களில் குடில்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருந்தன. ஜாதி மத இனம் கடந்து கொண்டாடப்பட்ட இந்த பொங்கல் திருவிழாவில் மாணவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.